கீழடி பத்தாம் கட்ட அகழாய்வில் கலைநயம் மிக்க சுடுமண் தொட்டி கண்டெடுப்பு, உறைகிணறாக இருக்க வாய்ப்பு என தகவல். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே உள்ள தமிழக தொல்லியல் துறை மூலம் கீழடியில் பத்தாம் கட்ட அகழாய்வு பணிகள் நடைபெற்று வருகின்றன. கடந்த ஜூன் பதினெட்டாம் தேதி முதல் துவங்கிய பணியில் தொல்லியல் துறை இயக்குநர் ரமேஷ் தலைமையில் இணை இயக்குநர் அஜய், தொல்லியல் துறை மாணவ மாணவியர்கள், தொழிலாளர்கள் என ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் அகழாய்வு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுவரை ஒன்பது குழிகள் தோண்டப்பட்டு தந்தத்தால் செய்யப்பட்ட ஆட்டக்காய், தா என்ற தமிழி எழுத்து, மீன் உருவ பானை ஓடுகள், சுடுமண் அணிகலன், சுடுமண் குழாய், செங்கல் கட்டுமானம், சிவப்பு நிற பானை என ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொருட்கள் கண்டறியப்பட்டன. ஒன்பதாவதாக தோண்டப்பட்ட குழியில் ஒன்றரை அடி விட்டம் கொண்ட சுடுமண் தொட்டி ஒரு அடி உயரம் வரை மேற்பகுதி மட்டும் வெளிப்பட்டுள்ளது. இதன் விளிம்பில் கலைநயம் மிக்க வளைவான கோடுகள் உள்ளன. ஏழாம் கட்ட அகழாய்வின் போது மீன் உருவம் பொறிக்கப்பட்ட உறைகிணறும் சுடுமண் தொட்டியின் பக்கவாட்டு பகுதியில் கயிறு போன்ற அமைப்பும் கண்டறியப்பட்டது. பத்தாம் கட்ட அகழாய்வும் ஏழாம் கட்ட அகழாய்வும் நடந்த இடத்தில் இருந்து ஐம்பது மீட்டர் தூரத்திலேயே நடந்து வருகிறது. தற்போது கிடைத்துள்ள சுடுமண் தொட்டி அருகிலேயே இருவண்ண சுடுமண் பானை, கொடி போன்ற வரையப்பட்ட பானை, வளைவான கோடுகள் கொண்ட பானை உள்ளிட்டவைகள் கண்டறியப்பட்டுள்ளன. கலைநயம் மிக்க சுடுமண் தொட்டியில் தண்ணீரை சேமித்து வைத்து பயன்படுத்தியிருக்கலாம். ஆனால் இன்னும் அடியில் தோண்டும் போதுதான் இது உறைகிணறா என்பது தெரியவரும் என தொல்லியல் துறையினர் கருதுகின்றனர்.